Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி பதினோராம் நாள் நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்ட பதிவு தான்.
பாப்பா இப்படி போடணும். இப்படி கோலப்பொடி எடுத்துட்டு இப்படி ஃபஸ்ட்டு பிளேட்டை கையில் பிடி, ஒரு கையில் பிடி, ஒரு கையில் பிடிச்சிக்கணும்.
அப்புறம் என்னோட பேத்திங்க வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இந்த கோலமெல்லாம் எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்படியே வந்து விலாகுக்குள்ளே போகலாம். அன்றைக்கி காலையில் எப்போதும் போல் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் வந்து தீபம் ஏற்றி கோ அதாவது சாரி கோலம் போட்டு தீபம் ஏற்ற முடியல. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் லேட்டாக தான் எந்திரிச்சேன். நான் கூட அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பனி வந்து கொஞ்சம் உடம்புக்கு வந்து ஒத்து வரலை. எங்கள் ஊரில் செம்ம பனி, அப்படியே பார்த்தீங்கன்னா புகை மூட்டை மாதிரி இருக்குது. பகல் ஃபுல்லாமே குளிர் இருக்குது, பகல் ஃபுல்லாமே பனி இறங்குது. நாலு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் நாலு மணிக்கே அப்படியே புகை மூட்டை மாதிரி பனி வந்துடுது. விடிய விடிய அவ்வளோ பனி பெஞ்சிட்டு இருக்குது. அது வந்து கொஞ்சம் வந்து உடம்புக்கு வந்து ஒத்து வராதனால கொஞ்சம் வந்து ரொம்ப டயர்டாகவும் இருந்தது. இன்னொன்று எந்திரிச்சு என்னால் வந்து நேரத்தில் வந்து நின்று கோலம் போட முடியல, ஒரே தும்மலாகவே இருந்துட்டு இருந்தது. அதனாலே சரி கொஞ்சம் வந்து வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் வெளியில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சு வந்து கோலம் போட்டேன். இது சிம்பிளான ஒரு ரங்கோலி கோலம் தான். ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு தாமரைப்பூ வரைஞ்சி விட்டுட்டு அதில் வந்து அப்படியே வந்து ஒரு ரங்கோலி மாதிரி போட்டு விட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் படிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் எல்லாருடைய கமெண்ட்ஸையுமே படிப்பேன், ஆனால் ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து லேட் ஆகும். ஏன் அப்படின்னா நான் ஒரு சில கமெண்ட்ஸை படிச்சுட்டு ஒரு சிலருக்கு நான் வந்து ரிப்ளை கொடுத்தேன்னா மற்றவங்க என்னடா நம்மளை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்காங்களே அப்படின்னு யோசிப்பாங்கன்னு தான் எல்லா கமெண்ட்ஸும் வந்த உடனே அப்படியே நான் படிச்சுக்குவேன். படிச்சுட்டு தான் நான் அதுக்கு தகுந்த மாதிரி விலாகில் வந்து எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் வந்து ரிப்ளை கொடுப்பேன். மொத்தமாக வந்து எனக்கு டைம் கரெக்டாக நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் மொபைலை எடுக்கும்போது எல்லா கமெண்ட்ஸையும் மறுபடியும் திரும்ப படிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து அப்போ நான் வந்து கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அப்படி தான் நான் எல்லாருக்குமே பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து சாந்தி அப்படிங்கிற ஐடியிலேருந்து அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மாவா அக்காவா இல்லை என்னன்னு தெரில எனக்கு, சாரி. வணக்கம்மா, மார்கழி நாலாம் நாள் அல்லது ஐந்தாம் நாளோ நான் சற்று நீளமான கமெண்ட் போட்டேன். அதில் உங்களின் திண்டுக்கல் வீட்டின் என் நினைவுகளையும் பிரம்ம முகூர்த்த விளக்கு சம்பந்தமான சந்தேகங்களையும் உங்கள் பதிலை வீடியோவில் சொல் சொல்ல சொல்லி கேட்டிருந்தேன். ஆனால் என் கமெண்டு கமெண்டும் இல்லை, நான் பதில் சொல்ல முடியாத அளவிற்கு ஏதாவது தவறாக கமெண்ட் செய்து விட்டேனா, இதற்காவது ரிப்ளை செய்வீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் எந்த கமெண்ட்ஸையுமே ரிமூவ் பண்ணவே மாட்டேன், எல்லா கமெண்ட்ஸுமே இருக்கும். இன்னொன்று நல்ல ஒரு கமெண்ட்ஸு, இப்போ எனக்கும் அந்த கமெண்ட்ஸ் பிடிக்குது, மற்றவங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீடியோ பார்க்குறாங்க, நம்ம வீடியோ பார்க்குறாங்கன்னா அந்த வீடியோவுக்கு உள்ளதை முழுமையாக பார்த்துட்டு அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது மற்றவங்களுக்கு போய் சேரும் இல்லையா? இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறதோட சேர்த்து கமெண்ட் செக்ஷனையும் படிக்கிறவங்களுக்கு வந்து படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஹேபிட் எனக்குமே இருக்குது. நான் ஒரு வீடியோ பார்த்தேன்னா அதில் உள்ள கமெண்ட்ஸையும் ஃபுல்லாக நான் வந்து படிப்பேன்.
அப்படிங்கிறப்போ அந்த கமெண்ட்ஸ் படிக்கிறப்போ நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, அந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம என்ன சொல்லியிருக்கோம், என்ன பேசியிருக்கோம், அந்த வீடியோவில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற அந்த கண்டென்ட்டை முழுமையாக பார்த்து ரிப்ளை பண்ணுறவங்களுடைய கமெண்ட்ஸை நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக பின் பண்ணி வைப்பேன். அது எல்லாருமே செய்வாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால நானுமே வந்து அந்த கமெண்ட்டை வந்து பின்னி பின் பண்ணி வைப்பேன். என்னுடைய ஏதாவது காமெடியாக வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாலும் கமெண்ட் போட்டிருந்தாலும் அதையும் நான் வந்து பின் பண்ணி வைப்பேன். எனக்கு பிடிச்சது அப்படின்னா அதை வந்து நான் பின் பண்ணி வைப்பேன். எந்த ஒரு கமெண்ட்ஸையுமே நான் வந்து அழிக்கிறதில்லை. ஏன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பேட் கமெண்ட்ஸுங்கிறது எதுவுமே வராது. அதனால் நான் எந்த கமெண்ட்டையுமே வந்து அழிக்கிறதெல்லாம் கிடையாது. ஒருவேளை நான் வந்து ரிப்ளை பண்ணாமல் இருந்திருக்கலாம். கொஞ்சம் இந்த உடம்பு சரியில்லாமல் இருந்தது, கொஞ்சம் பிஸியாக வந்து பிஸியாக அங்கேயும் இங்கேயும் நான் வந்து கொஞ்சம் வேலையினால கொஞ்சம் வெளியில் போகிறது வர்றது அந்த வேலைகள்லாம் இருந்ததுனால கொஞ்சம் வந்து பா பார்க்காம கூட கொஞ்சம் நான் விட்டுருப்பேனே தவிர மற்றபடி உங்களுடைய கமெண்ட்ஸை யாரோட கமெண்ட்ஸையும் நான் வந்து அழிக்க மாட்டேன். எல்லா கமெண்ட்ஸுமே நம்மளுடைய சேனலில் இருக்கும். ஏன் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியல, எந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னு தெரியல. நான் முழுமையாக செக் பண்ணுறேன். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சாரி. ஒருவேளை என்னால் அந்த கமெண்ட்ஸை கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை வந்து தயவு செய்து மறுபடியும் கமெண்ட்ஸில் போடுங்கம்மா ப்ளீஸ். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச பதிலை வந்து சொல்கிறேன். நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி கேட்டேன்னு சொன்னீங்க. இன்னொன்று திண்டுக்கல் வீட்டிலேருந்து அந்த நினைவுகளையும் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாள் நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. அதனால் வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். ஒருவேளை நான் வந்து படிக்காமல் விட்டுருக்கலாம், அதனால் நான் சாரி கேட்டுக்கிறேன். நீங்கள் மறுபடியும் அந்த கமெண்ட்டை போடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேம்மா. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேட்டாக தான் வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா, நேற்றெல்லாம் எங்கள் ஊரில் திருவிழா, காலையில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் வெளியில் இருந்ததுன்னு வெளியில் போயாச்சு. கரெக்டான நேரத்தில் வந்து வீடியோ வந்து கொடுக்க முடியல. எல்லாருமே தொடர்ந்து அக்கா உங்களுடைய வீடியோவுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கமெண்ட்ஸ் வரும்போது அது எனக்கு கொஞ்சம் வந்து சந்தோஷமாகவும் இருக்குது. இன்னொன்று ஒரு மாதிரி வைப், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த ப்ரெஷருன்னு சொல்லுவோம்ல, ஐயோ நம்மளுக்காக வெயிட் பண்ணுறாங்களே வெயிட் பண்ணுறாங்களே நம்ம இப்படி கொடுக்காம இருக்கமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வீடியோலாம் கிட்டத்தட்ட இப்போ பதினோராவது நாள் வீடியோ தான் இன்றைக்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறப்போ இன்னும் ஒரு மூணு வீடியோலாம் இருக்குது. என்னால் இன்னும் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி கொடுக்க முடியாமல் தான் வீடியோஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் டெய்லி நான் வந்து போடக்கூடிய கோலத்தை வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக நான் கொடுத்துட்றேன். அதனால எல்லா நாள் வீடியோவும் நம்மளுடைய சேனலில் நான் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். கொஞ்சம் லேட் ஆகுது அதுதான். ஏன்னா இந்த கோயில் ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுனால அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால தான் கொஞ்சம் அப்படியே வந்து லேட் ஆகிட்டே இருக்குது. சாரி, நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இப்போ அழகாக வந்து நடுவில் ஒரு தாமரைப்பூ போட்டுட்டு சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதை நடுவில் வந்து ஒரு ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து புள்ளியெல்லாம் கிடையாது, சும்மா அப்படியே கையில் வரைஞ்சி விடுறதா. இந்த கோலம் நீங்கள் ஒரு பொங்கலுக்கோ இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போட்டிங்க அப்படின்னாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாசலே வந்து நிறைஞ்சு போச்சு. அன்றைக்கி போட்ட கோலம் வந்து இதுக்கு மேலே வாசலில் வந்து கோலம் போட முடியாத அளவுக்கு நல்ல பெரிய கோலமாகவே அமைஞ்சிருச்சு. இன்னொன்று கொஞ்சம் லேட்டாக வந்து கோலம் போட்டதுனால எனக்கு டைமும் வந்து இருந்தது. ஏன்னா சமையலெல்லாம் நான் முடிச்சிட்டேன் இல்லையா, முடிச்சுட்டு வந்து தான் நான் வெளியிலேயே வந்தேன். அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பனி போகட்டும், ரொம்ப பனியாக இருந்தது, வெளியே வர முடியாத அளவுக்கு இருந்தது. அதனாலே கொஞ்சம் லேட் ஆகட்டுங்கிறதுக்கு வேண்டி பெரிய கோலமாகவே வேலை இல்லாதனால, ஏன்னா மொதல் காலையில் நான் அதிகாலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நான் உங்களுக்கு கோலம் பூஜை எல்லாமே செய்கிறதுனால எனக்கு அந்த சமையல் வேலை இருக்கிறதுனால படப்படன்னு ஏதாவது ஒரு சின்ன கோலமாக ஒன்று டிராயிங் வரைஞ்சி விட்டுறது, அந்த மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு கோலம் கொடுத்துட்டு இருந்தேன். அதுவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லி உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது. என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா சொன்னீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸாக பார்த்தீங்கன்னா காலையிலே அதிகாலையிலே அந்த கலச விளக்கு வச்சு நான் தீபம் ஏற்றிட்டு அந்த தீபம் எரிய எரிய அப்படியே நான் கோலம் போடுறது அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கதா எல்லாருமே சொல்கிறீங்க. இன்றைக்கி கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா லட்சுமி தேவி எங்கே இருந்தாலும் உங்கள் வீடை தேடி வந்துடுவாங்கக்கா, அப்படி இருக்குது உங்களுடைய வாசலும் பூஜையும் அந்த தீபம் எரியறதும் பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கும் அதே ஒரு எண்ணோட்டம் தான், அவ்வளோ ஒரு அழகாக இருந்து அழகாக இருக்கும். நாளைக்கு நான் வந்து அடுத்த பதிவு நான் கொடுக்குறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதிகாலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு அந்த கலச தீபத்தை வந்து ஏற்றி வாசலில் வச்சுட்டு நம்ம கோலம் போடையில், அதுவும் வந்து சனிக்கிழமை சங்கு கோலம் வேற போட்டேன். அப்படியே வந்து பெருமாளே வந்து நிற்கிற மாதிரி ஒரு தரிசனம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை நாளைக்கு நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பத்து மணிக்குள்ள அந்த வீடியோ நான் கொடுத்துட்றேன் பாருங்கள். அப்படியே உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டே இருக்குது. என்னை இன்னும் வந்து கற்பனை திறனை வந்து அதிகமாக வந்து யோசிக்க வச்சுட்டே இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை விட டபுள் மடங்காக நான் வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணோட்டம் இருக்குது இல்லையா, அது உங்களை உங்களை மட்டுமே வந்து சேரும். ஏன் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் என்னை வந்து அப்படியே யோசனை பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். இதை வந்து நல்லா இன்னும் கொடுக்கணும் இன்னும் கொடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் ஆண்டாள் கோலம் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங் கூட நான் வந்து அந்த கோலம் நான் உங்களுக்கு போடுறேன். ஏன் அப்படின்னா காலையில் போட்டோம் அப்படின்னா அந்த அந்த நேரத்தில் தீபம் வச்சோம் அப்படின்னா, அதாவது அந்த இருட்டு கலந்த நேரத்தில் தீபம் வச்சா பார்க்குறதுக்கு கோலம் ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். கொஞ்சம் பகலில் தீபம் வச்சோம் அப்படின்னா அது அவ்வளோவா தெரியாது. அதனால நாளைக்கு ஈவினிங் நான் வந்து அந்த கோலத்தை உங்களுக்கு போட்டு முழுமையாக ஆண்டாள் வந்து நம்ம வீட்டில் நிற்கிற மாதிரி ரொம்ப அழகாக நான் வந்து கொடுக்குறேன். அதை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, அக்கா ஆண்டாள் கோலத்துக்கு வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோன்னு. நானும் அதே தான், எனக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணோட்டம் தான் எனக்கு இருந்துகிட்ருக்கு, இன்னும் கொடுக்க முடியலையே அப்படின்னு தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தான் வெளியில் போகிறது, இந்த கோயில் ஃபங்க்ஷன் இதெல்லாம் இருக்கிறது. அப்புறம் நம்ம பேத்திங்கள்லாம் வந்து ஊர்லேருந்து பரீட்சை லீவுக்கு வந்துட்டாங்க, அவங்க கூட அப்படியே ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி போயிட்டுருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த நாளைக்கு நாளைக்கு ஈவினிங் நான் உங்களுக்கு கோலம் போட்டு நாளான்னைக்கு காலையில் டான்னு வந்து உங்களுக்கு ஆண்டாள் வந்து உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு எந்த அளவுக்கு வரைய தெரியுமோ அந்த அளவுக்கு வரைஞ்சி ரொம்ப சூப்பராக கொடுக்குறேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் ரொம்ப அழகாக ஒரு பெண் வந்து ஒரு குழந்தை, ஒரு பத்து வயசு குழந்தை வந்து அழகாக வந்து நடனம் ஆடிட்டு இருக்கிற மாதிரி நான் வந்து ஆண்டாளை வரைஞ்சிருந்தேன். அது அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படியே தத்ரூபமாக இருக்குக்கா அப்படின்னு சொன்னீங்க. அப்படியே சிலை வடித்தது மாதிரி வடிச்சிருக்கீங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க. அத்தனை கமெண்ட்ஸு, அவ்வளோ கமெண்ட்ஸு பாசிட்டிவ் கமெண்ட்ஸு தான். அதை படிக்க படிக்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னுமே ஒரு உத்வேகம் தோணுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பாசிட்டிவிட்டி நிறைய நிறைய இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்மளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறப்போ உங்களுடைய கமெண்ட்ஸு தான் எனக்கான பாசிட்டிவிட்டி அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு கமெண்ட்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் என்னைய வந்து இன்னுமே வந்து மேலோங்கிட்டே போக செஞ்சுட்டே இருக்கு. நம்மளுடைய சேனலும் வளர்ச்சி அடைகிற மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுக்க கொடுக்க நானுமே வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனால வளர்ச்சி அப்படின்னா அறிவுத்திறனில் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, அதை சொல்கிறேன் நான். அதனால வந்து கண்டிப்பாக உங்களுடைய அன்புக்கு எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் கேட்குற எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் நான் கொடுத்துட்டே இருப்பேன். கொஞ்சம் லேட்டானாலும் கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேன். அதனால் வந்து என்னடா கேட்குறோமே ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்களே, வந்து இப்போ நம்ம கேட்குற வீடியோவை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யாரும் தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணோட்டம் தான் நம்மளுடைய சேனலில் வந்து பிரதிபலிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்வி, கொஸ்டின்ஸு, நீங்கள் கேட்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். இப்போ ஓகே, இப்போ நம்ம போட்ட கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துட்டே வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளுக்கு இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுக்கு டைம் இருந்தது அப்படின்னா இன்னும் அழகழகாக கோலம் போடலாம் இல்லையா? ஒருவேளை நம்மளுக்கு நேரத்திலேயே வந்து எந்திரிச்சு கோலம் போடுற அளவுக்கு பக்கத்தில் ஒரு துணை இருந்தாவோ இல்லை அப்படின்னா டைம் இருந்தாவோ நம்ம வந்து எவ்வளோ சூப்பராக கோலம் போடலாம் அப்படிங்கிறத இது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான்.
பாப்பா இப்படி போடணும். இப்படி கோலப்பொடி எடுத்துட்டு இப்படி ஃபஸ்ட்டு பிளேட்டை கையில் புடி, ஒரு கையில் புடி, ஒரு கையில் பிடிச்சிக்கணும்.
அதுக்கப்புறம் என்னோடய பேத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உட்கார வச்சு அவங்களுக்கும் இந்த கோலம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டென்சில்ஸ் பிளேட்டில் வந்து சொல்லி கொடுத்துட்டேன் சொல்லி கொடுத்தேன்.
ஒரு கையில் அப்படி பிடிச்சிட்டு அந்த கையில் கோலப்பொடி எடு.
அவங்களுமே இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கிட்டாங்க, எப்படி போடணும், எப்படி கோலப்பொடியை போட்டு ஈவனாக தேய்ச்சி விடணும், அந்த டிசைன் வந்து எப்படி அச்சு வந்து கரெக்டாக விழுகும் அப்படிங்கிறத பெண் குழந்தைங்களுக்கு நாம் இப்போலேருந்தே சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் கற்றுக்குவாங்க.
எடுத்துட்டு இங்கே பாரு, அவா சொல்கிற மாதிரி இரு. இப்படி இப்படி சுற்றி தூவி வரணும். நகட்டக்கூடாது பிளேட்டை, நகட்டினா டிசைன் மாறிடும். என்ன இப்படி சுற்றி இப்படி போட்டுட்டு வந்துட்டு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வரும்.
இன்னொன்று அவங்களுடைய லைஃபுக்கு அதெல்லாம் வந்து தேவைப்படுதா இல்லையா?
எடுக்கக்கூடாது, அமுத்தி பிடிச்சிட்டு பண்ணணும். ஆ தேய்ச்சி விட்டு இப்படி இப்படி தேய்ச்சி விட்டினா சூப்பராக வந்துடும்.
இன்னொன்று அவங்களுக்கு அதை விட இன்ட்ரெஸ்ட்டு. நான் என்னை கோலம் போடவே விடலை. அம்மா நாங்கள் எப்போ கோலம் போட, நாங்கள் எப்போ கோலம் போட அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க.
சுற்றி தேய்க்கணும். இந்த கேப்பெல்லாம் நல்லா எல்லா பக்கமும் ஃபில் பண்ணணும்.
நான் தான் கோலத்தை முடிச்சுட்டு வர்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோலத்தை முடிச்சுட்டு அவங்களுக்கும் சொல்லி கொடுத்தேன்.
உனக்கு வந்துருச்சியா? சரி எடு பார்க்கலாம். நீ நகட்டக்கூடாதுப்பா, நகட்டினால டிசைன் மாறிடுச்சு பார்த்தியா? ஆனால் சூப்பராக இருக்குது. Okay done.
ஓகே,
ஒன்று போடணுமா? போடு.
போட்டுடலாமா?
சொல்லி கொடுத்தனும் அது மாதிரி செய்யணும்.
முதல்ல இப்படி ஃபுல்
ஃபஸ்ட்டு கோல் க பிளேட்டை கையில் பிடிச்சிக்கணும், நகட்டக்கூடாது. இப்படி சுற்றி இப்படி மெதுவாக அப்படி தூவணும். சுற்றி போட்டுட்டு அப்புறம் கையில் அப்படியே லைட்டாக தேய்ச்சி விடணும். ஆ பிளேட் நகர் பார்த்தியா? கையில் பிடிச்சிக்கணும், அப்படி பிடிச்சிக்கோ. அப்படி பிடிச்சிட்டு அப்படியே போ தேய்ச்சி விடு.
நல்லா வந்திருக்கா கோலம்.
ஆ சூப்பர், நல்லா வந்துருச்சு பார்த்தியா? ஆனால் இன்னும் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணணும்.
ஆனால் கொஞ்சம் தான் வந்திருக்கு எனக்கு.
நீ எடுமா, நீ ஃபுல்லாக நகட்டிடுறப்போ.
எடு அவந்தி,
இப்போ நகட்டினோன்னு டிசைன் மாறிடும். ஆனால் ஓரளவுக்கு வந்துருக்கு.
நான் எப்படி டிசைன் பண்ண நான் சொல்லித்தரட்டா? நல்லா பிடிச்சிக்கோ, டைட்டாக பிடிச்சிக்கோ, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ, நல்லா டைட்டாக பிடி, நல்லா இல்லைன்னா டிசைன் மாறிடும். போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டு அப்படியே தேய்ச்சி விடு. எப்படி வந்துருக்குன்னு பார்ப்போமா? ம் பார்ப்போமா? எந்திரு வந்துடுச்சு,
குட்.
வந்துருச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட நீங்கள் பார்க்காம இருங்க, ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் ரொம்ப முக்கியம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு எப்போதுமே கொடுத்துட்ருங்க. உங்களுக்கு பிடிக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, வாட்ஸ்அப் குரூப் இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்மளுடைய சேனல் இன்னும் எல்லாருக்கும் போய் சேரும். அதனால் அந்த ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் அண்டு நல்ல விஷயங்களை செய்யுங்க, செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நானே இருக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.